கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. இயேசுவினுடைய சிலுவை சாவை பற்றி இன்று இறைவாக்கில் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுவதை நாம் தியானிக்க அழைக்கப்படுகிறோம். இயேசுவினுடைய சிலுவை சாவு அவராக விரும்பி ஏற்றுக்கொண்ட ஒரு சிலுவை சாவு. துன்புறும் ஊழியன் ஏற்றுக்கொண்ட சிலுவை சாவு. கடவுள் துன்புறுவதனால் சாத்தான் ஒழிக்கப்படுகிறான். கடவுள் தன் மக்களுக்காக துன்புறுவதனாலும் தான் ஏற்றுக்கொண்ட கடமைகளை நிறைவேற்றுவதனாலும் தான் சாத்தான் தன் சக்தியை இழந்து விடுகிறான். துன்புறும் ஊழியனாக சாத்தான் இருக்க முடியாது. எனவே சாத்தான் சாத்தானை வெல்ல முடியாது. இயேசுவால் மட்டுமே பசாசை வெல்ல முடியும். எனவே அவர் துன்புறுகின்ற ஒரு ஊழியனாக உலகத்தினுடைய பாவங்கள் எல்லாவற்றிலும் கடவுளின் சக்தியை கொடுத்து அனைத்தையும் புனிதமாக்குகிறார். அனைத்திலும் கடவுளுடைய பிரசன்னத்தை, அருளை செலுத்தி மனிதனுடைய எல்லா கஷ்டங்களிலும் கடவுளின் பிரசன்னத்தை செலுத்தி துன்பத்தை ஏற்றுக்கொண்டு எல்லா இடங்களிலும் எல்லா மனிதர்களிலும் உடலில் ஏற்படுகின்ற எல்லா துன்பங்களிலிருந்தும் மனதில் ஏற்படுகின்ற எல்லா துன்பங்களிலிருந்தும் கடவுள் விடுதலை செய்கிறார். இந்த செயலை செய்வதன் வழியாய் இயேசுவினுடைய மீட்பு மனிதருக்கு கிடைக்கிறது. இந்த கிறிஸ்துவை சிலுவையில் நம்புகின்ற எல்லாருக்கும் சாத்தான் பயப்படுகிறான்.
சிலுவையில் தொங்குகின்ற நாதரை ஏற்றுக்கொள்கிறவர் அனைவரும் சாத்தானுக்கு எதிராக நிற்கிறார்கள். எனவேதான் இந்த ரகசியத்தை சீடர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் உயிர்த்தெழுந்த பிறகு அவர் சொன்னது அனைத்தையும் அவர்களுக்கு புரிந்தது. இன்றும் ஆண்டவர் தன்னுடைய மீட்பினுடைய துன்பத்தினால் நமக்கு எல்லாவற்றையும் தந்திருக்கிறார். நம் உடலில் ஓடுகின்ற பல்வேறு துன்பங்கள், மனதில் ஓடுகின்ற கலக்கங்கள் அனைத்திற்கும் அவர் தீர்வை தந்திருக்கிறார். அவரை நம் உள்ளத்தில் மனதார ஏற்றுக்கொண்டு விட்டால் இவைகள் இந்த துன்பத்திற்கு, நாம் ஏற்றுக்கொள்கின்ற துன்பத்திற்கு அனைத்திற்கும் அர்த்தம் பிறக்கும். அந்த துன்பத்தின் வழியாய் இன்னும் பல பேர் மீட்கப்படுவார்கள். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். அன்னை மரியனுடைய பாதத்தருகில் அமர்ந்து இயேசுவின் திருமுகத்தை பார்க்க இந்த நாளிலே தந்தீரே. அன்னை மரியனுடைய நாளை கொண்டாடுகின்ற நாளிலே சிலுவையில் தூங்குகின்ற மாபரன் எங்களுக்கு மீட்பை தந்தார் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளவும் உணர்ந்து கொள்ளவும் சிலுவையை நோக்கி எங்களுடைய கண்களை உயர்த்தி எங்கள் பாவ நச்சிலிருந்து நாங்கள் விடுதலை பெற வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.